ஒரு ஊரில் வயசான முதியோர் ஒருத்தர் இருந்தார். நல்ல செல்வந்தர் அவர். அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை. நல்லா தர்மம் செய்யக்கூடியவர். யார் போய் உதவி கேட்டாலும் நல்லா தாராளமாக செய்வார். அந்தளவுக்கு தர்ம சிந்தனை உள்ளவர். திடீர்னு உடம்பு சரியில்லைன்னதும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. டாக்டர் அவருக்கு பிளட்டு கம்மியாக இருக்குது, பிளட்டு ஏற்றணும் அப்படின்றாங்க. சரின்ட்டு ஊரெல்லாம் தேடுறாங்க, அவர் குரூப்பில் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஒரே ஒரு கருமி தான் இருந்தான். அவனுக்கு தான் அந்த பெரியவரோட பிளட்டு வந்து செட் ஆச்சு. அவர் கேட்டாங்க, நீ டொனேட் பண்ணுறியா அப்படின்ட்டு. சரி தரேன், பெரியவருக்கு தானே கண்டிப்பாக தரேன் அப்படின்னு சொன்னது. நிறைய பணம்லாம் தருவார் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. சரிட்டு 3 தடவை பிளட் ஏற்றணுன்ட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. சரி நான் 3 தடவையும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருமி ஒத்துக்கிறான். பணத்துக்காக தான் அவன் வருவான். இவரும் நல்லா செய்வாருன்னு தெரிஞ்சு தான் அவன் வரான். ஃபஸ்ட் டைம் ஏற்றுறாங்க, 10,000 பணம் கொடுத்தாரு. பெரியவர் வந்து சந்தோஷமாக எடுத்துக்கப்பா, அவன் ரத்தத்தையே எனக்கு கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. செகண்ட் டைம் வந்து பிளட் கொடுக்குறான், 5,000 தான் கொடுக்குறாரு. இவன் இப்படி ஏற இறங்க பார்த்துட்டு அந்த கருமி போயிடுறான். தேர்ட் டைம் வந்து திருப்பியும் பிளட்டு கொடுக்குறான். தேர்ட் டைமாக பிளட்டு ஏற்றின பிறகு அந்த பெரியவர் வந்து பணமே கொடுக்கல. ரொம்ப நேரம் காலையிலேருந்து வெயிட் பண்ணுறான். சரி பெரியவர் எழுந்து வருவார், பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறான். எனக்கு கேட்கறதுக்கும் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் பெரியவராக இப்படி திரும்பி பார்க்கும்போது எதாச்சும் அவன் நிற்கிறத பார்த்துட்டு, ஏன்பா நிற்கிற அப்படின்னு கேட்டது, ஐயா ஃபஸ்ட் டைமே 10,000 கொடுத்தீங்க, செகண்ட் டைம் அதில் பாதி தான் கொடுத்தீங்க, இப்போ தேர்ட் டைமாக ப்ளட்டு கொடுத்துருக்கேன், ஒன்றுமே கொடுக்கலையே நீங்கள், பணமே கொடுக்கலையே அப்படின்ட்டு அவன் கேட்குறான். மறுபடி நான் 3 தடவையும் அதே யூனிட்டில் தான் உங்களுக்கு ப்ளட்டு கொடுத்துருக்கேன், அதனால் கொஞ்சம் பணம் சேர்த்து கொடுங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு நிற்கிறான். உடனே அது பெரியவர் வந்து பதிலே சொல்ல, ஏன்ப்பா ஃபஸ்ட் டைம் ஏற்றுனப்ப பாதி ரத்தம் எனக்கு உடம்புல ஏறிச்சு, என்னோட ரத்தம் மிச்சம் இருந்தது. செகண்ட் டைம் ஏற்றுனப்ப இன்னும் கொஞ்சமாச்சும் என்னோட ரத்தம் என் உடம்புல இருந்தது, நான் தர்மம் பண்ணேன். தேர்ட் டைம் வந்து ஃபுல்லாகவே என் ரத்தமாக என் உடம்பு மாறிடுச்சு, எனக்கு அந்த கஞ்சத்தனம் எனக்கும் வந்துடுச்சு அப்படின்ட்டு சொன்னாராம். அந்த மாதிரி கஞ்சத்தனங்கிறது சில பேருக்கு ரத்தத்திலே ஊறினது. சிக்கனமாக இருக்கலாம், கஞ்சத்தனமாக இருக்கிறது ரொம்ப தப்பு. நன்றி.